Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நல்லா சூப்பரான சுவையான பட்டர் முறுக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நல்லா கரகரன்னு மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். அரை கப் பொட்டுக்கடலைன்றது கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. இதை நல்லா ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு சலடை வச்சுட்டு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாங்க. அல்லது வீட்டில் செஞ்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை போட்டுக்கோங்க. இது கூட இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். நான் கால் லிட்டர் உடைய கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டிருக்கேன். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து பொடி பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பொடிச்ச பொட்டுக்கடலை மாவு இதில் சேர்த்துடலாம். கூடவே கால் கப் அளவுக்கு கடலை மாவு. இந்த கடலை மாவுடைய டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்றவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். கால் கப் அளவுக்கு கடலை மாவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சலிச்சு விட்டுருங்க. நல்லா சலிச்சுட்டு இப்போ இந்த மாவில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா கையில் க்ரஷ் பண்ணி விட்டுட்டு சேர்த்துருங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். உங்களுக்கு எள்ளு சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எள்ளு சேர்க்குறதில்ல. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயும் சேர்த்துடலாம். சரியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கரகரன்னு இருக்கும். இப்போ வெண்ணெய் எல்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கை வச்சு இப்படி எல்லா சைடும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்க்கும்போது ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி இருக்கும். நம்ம ப்ரெட்டு வந்து தூள் பண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். அப்படியே ஒரு விரலில் உடச்சிங்கன்னா உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சிக்கலாம். பட்டர் முறுக்கு செய்யும்போது அந்த பட்டருடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் பட்டருக்கு பதிலாக எண்ணெயோ அல்லது நெய்யோ எதுவும் பயன்படுத்த வேண்டாம். பட்டரே சேர்த்துக்கோங்க, வெண்ணெயே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். ஒவ்வொரு மாவை பொறுத்து தண்ணியுடைய அளவு மாறுங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு மாவை வந்து பிசைஞ்சிக்கிறேன். எல்லா பக்கமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து அழுத்தி பிசைச்சு விட்டுக்கோங்க. இதே பட்டர் முறுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டில் செய்வாங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்யும்போது நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறதா இருந்தாலும் ரொம்பவே நல்லா வரும். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய பட்டர் முறுக்கு தான். இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாவில் வந்து நீங்கள் அப்படியே வந்து முறுக்கு கூட வந்து சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து ஒன்றரை கப் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு விரல் வச்சு இப்படி இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி ஈஸியாக உள்ளே போகணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டார் அச்சு இருக்கு இல்லைங்களா, அதுதான் எடுத்திருக்கோம். முறுக்கு மிஷினில் ஸ்டார் அச்சு போட்டுட்டு இந்த மாதிரி உள்பக்கம் நல்லா வந்து எண்ணெய் தடவி விட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு தட்டு போட்டோ அல்லது ஒரு ஈரத்துணி போட்டோ மூடியே வச்சுக்கோங்க, மாவு காயாமல் இருக்கும். நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து எடுத்து இந்த மாதிரி ரோல் ரோலாக வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது நம்மளுக்கு இந்த முறுக்கு மிஷின்குள்ளே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்த ரெண்டு கப் மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரோல் கிட்ட வந்திருக்கு. ஒரு ரோல் எடுத்து முறுக்கு மிஷின்குள்ளே போட்டு விட்டுடலாம். இப்போ இதை மூடிடலாம். பாருங்கள், நான் அழுத்தி விடுறேன். இந்த மாதிரி வரும். நீங்கள் எண்ணெயில் இப்படி பிழிஞ்சு விட்டு ஒரே முறுக்காக போட்டு நல்லா வெந்ததும் எடுத்து கொஞ்சம் சூடு ஆறுனதும் உதிரியாக வந்து உதிர்த்து விட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு கையில் இப்படி பிழிஞ்சு விட்டுக்கிட்டே ஒரு கையில் கத்தி வச்சு இப்படி தள்ளி விட்டிங்கன்னா உடச்சி உடச்சே வந்து போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். ஒரு செகண்ட் விட்டு எலும்பி வரணும். இந்த சூடு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு கையில் இப்படி பிழிஞ்சு விட்டு கத்தியில் இப்படி எடுத்து எடுத்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இது ஈஸியாக தான் இருக்கும். நான் வச்சுருக்க இந்த முறுக்கு மிஷின் வந்து ஒரே கையில் அழுத்துகிற மாதிரி இருக்க மிஷின், அதனால் இது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரே பெரிய முறுக்காக நீங்கள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து உடச்சி கூட விட்டுக்கலாம். வாணலியில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்ப நிறைய போட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அப்புறம் லேசாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு ஓரளவுக்கு நல்லா அடங்கி வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் அப்படி இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம போட்டதும் எண்ணெயில் அவ்வளோ பபுள்ஸ் இருக்கும், அவ்வளோ சலசலப்பு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு சலசலப்புலாம் அடங்கி வந்துட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அடங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு அடங்கி வந்ததும் இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு தடவை போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் பிழிஞ்சு விட்டு பட்டர் முறுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, முறுக்கு மாவு பிசைகிறது ஈஸி. இந்த மாதிரி தான் முறுக்கு பிழிய போகிறோன்றனால சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி இப்போ எல்லா முறுக்கும் போட்டு சுட்டு எடுத்துடலாம். ரெண்டு கப் அரிசி மாவு அப்படின்னா அரை கப் பொட்டுக்கடலையும் ஜஸ்ட்டு கால் கப் கடலை மாவு, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய்ன்னு கணக்கு வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துடலாம். கடைசியாக எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஜன்னிலேயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு இப்படி நல்லா பொரித்து விட்டு அந்த எண்ணெய் கருவேப்பிலையில் இருக்க அந்த சலசலப்பெல்லாம் போனதும் எடுங்க. எடுத்துட்டு அந்த முறுக்கோடு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும்.
இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். சூடு நல்லா ஆறுனதும் அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆனாலும் கெடாது, நல்லா டேஸ்ட்டாக அதே மாதிரி இருக்கும். இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.